ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Karur சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க தற்போது Vijay வீட்டிலிருந்து புறப்பட்டு இருக்கிறார். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாமரைக்கனி. தாமரைக்கனி, வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம் நீங்க.
இருக்கக்கூடிய இல்லத்திலிருந்து TamilagaVettriKazhagam தலைவர் Vijay தற்பொழுது மகாபலிபுரம் புறப்பட்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்துல மகாபலிபுரம் சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த உறவினர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார். குறிப்பாக கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர்ல TamilagaVettriKazhagam சார்பில் நடந்த அந்த மக்கள் பரப்புரையின் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த TamilagaVettriKazhagam சார்பில் இரங்கல் தெரிவித்தது. TamilagaVettriKazhagam மட்டுமில்லாமல் அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும், அதுபோல பிரதமர் உள்ளிட்ட அனைவருமே இரங்கல் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விரைவில் கரூர் சென்று அந்த மக்களை சந்திப்பார் என்று அறிக்கையானது வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் சில காரணங்கள் காரணமாக அவர் கரூர் செல்ல இயலாமல் அங்கிருக்கக்கூடிய அந்த அதாவது உயிரிழந்த உறவினர்களை நேரடியாக சென்னை அழைத்து வந்து இன்றைய தினம் அவரை வந்து நேரில் சந்தித்து ஆறுதலானதை தெரிவிக்கிறார். ஏற்கனவே TamilagaVettriKazhagam சார்பில் உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிதியுதவியானது வழங்கப்பட்டிருந்தாலுமே அவரை நேரில் சந்திக்க வேண்டும் என்பதே விஜயனுடைய ஒரு முக்கிய நோக்கமாக இருந்தது. என்றால் கரூர் செல்வதற்கு ஏற்கனவே காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்கனவே கோரப்பட்டு சரியான முறையில் அனுமதி கிடைக்கவில்லை என ஏற்கனவே TamilagaVettriKazhagam சார்பில் பல்வேறு கட்ட தரப்புகளிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் உறவினர்களை உடனடியாக சந்திக்க வேண்டும், அதற்காகவே இந்த திட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தி நேற்றைய தினம் அந்த கரூர்ல உயிரிழந்த குடும்பத்தினை பேருந்து மூலியமாக நேரடியாக மகாபலிபுரம் கொண்டு வந்து இங்கே ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில அவர்களுக்கு அறையானது எடுக்கப்பட்டு நேற்று இரவு அங்கு ஓய்வெடுத்தார்கள். எனவே தற்போது இன்றைய தினம் இன்று காலை அவர்களை நேரில் சந்தித்து Vijay, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார். எனவே ஆறுதல் தெரிவிப்பதற்காக தற்போது தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து ஒரு கருப்பு கலர் காரில் இருந்து தற்போது அவர் புறப்பட்டு சென்றிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் மகாபலிபுரம் சென்று அந்த உயிரிழந்தவர் குடும்பத்தினை நேரில் சந்தித்து ஆறுதலானது தெரிவிக்க இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி தாமரைக்கனி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.